Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து Delhi style chicken kurma செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சப்பாத்தி, ரொமாலி ரொட்டி, பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு தயிர், புளிக்காத தயிராக இருக்கணும். அப்போ தான் அந்த டிஷ் நல்லாயிருக்கும். புளிச்சிருந்தால் தயவு செஞ்சு அந்த தயிரை யூஸ் பண்ணாதீங்க. ஏலக்கான்னு பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 ஏலக்காய் வரைக்குமே போட்டுக்கலாம். நான் பெருசு இருந்ததுனால 6 போட்டிருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 7லேருந்து 8 போட்டுக்கலாம். இப்போ மல்லித்தூள், உப்பு, மிளகாய்த்தூள். மல்லித்தூள் வந்து 9 ஸ்பூனு, உப்பு 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து 3 ஸ்பூனு. நார்மல் ஸ்பூனால் தான் நான் எடுத்திருக்கேன் மெஷர் பண்ணி. இந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். 1.25 கிலோ சிக்கன் நல்லா கழுவிட்டு அதை தான் சேர்க்குறேன். டைரெக்டாக அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ வரைக்கும் நான் அடுப்பில் வைக்கல, ஒர்க் ஸ்பேஸில் வச்சு தான் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணுறதுனால எல்லா இடத்துலையும் அந்த மசாலா வந்து சேரும். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் சரி அந்த எண்ணெய் எடுத்துக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வரைக்கும் நான் அடுப்பில் வைக்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே டேரெக்டாக எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இதை ஊறணுன்னாம் இல்லை, இந்த குருமா கொதிக்கும் போதே அதோட காரம், உப்பு எல்லாமே அந்த சிக்கன்லாம் நல்லா சேர்ந்துடும். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு ஆனில் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு கொதி வரட்டும்னு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ மூடியை திறந்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த மூடி தேவைப்படாது இந்த குருமாக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வந்து மல்லித்தூள் நம்ம நான் அதிகமாக சேர்த்துருக்கோம், தயிர் இருக்குது, அடையில் பிடிக்கும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி தான் விடணும். அதுக்காக தான் சிக்கன் வந்து பெரிய துண்டாக பார்த்து வாங்கணும்னு சொன்னது. வறுத்த வெங்காயம் வந்து 110 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சேர்க்குறேன் இந்த குருமாவில். இந்த குருமாவுக்கு டேஸ்ட்டே இந்த வறுத்த வெங்காயம் தான். இந்த ஸ்டெப்பை மட்டும் எப்பயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுதான் அந்த குருமாவோட டேஸ்ட்டு, கலரு எல்லாத்தையும் தரும். உங்கள்கிட்ட வறுத்த வெங்காயம் இல்லைன்னா 400 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இல்லை கடைகளிலும் கிடைக்கிது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மாதிரி திறந்தே வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். மீடியமில் வைங்க. சீக்ரெட் மசாலா பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 6 ஏலக்காய். ஏலக்காய் தான் இந்த குருமாவில் அதிகமாக தேவைப்படும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சிம்மில் தான் வைக்கணும். மீடியமில் ஆன்லேயோ வைக்கக்கூடாது. அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விடணும்.
இப்போ வரைக்கும் இந்த குருமாவில் நம்ம தண்ணியே சேர்க்கலை. அடியில் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சும்மா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டு சிம்மில் வச்சு கொதிக்கட்டும். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா, சீரகம், மிளகு, ஏலக்காய் அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டோன்னு இந்த எசன்ஸ், கேவ்டா எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இருந்துச்சுன்னா ஒரு ட்ராப் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும்னு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட கேவ்டா எசன்ஸ் இல்லைன்னா கேவ்டா வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், விட்டுருங்க. Delhi style authentic chicken kurma சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கெட் டுகெதருக்கு இல்லை பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எல்லோரையும் கூப்பிட்றப்ப இது மாதிரி செஞ்சு அசத்திடுங்க. இங்கே பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.